1 Sandra, second Viana, 3 Subiksha, 4 Sabari.
ம். ம்.
Sorry, 3 Sabari, 4 Subiksha. இதுதான் என்னுடைய order. As of right now இந்த கேம்ல சுபிக்ஷாவும் சபரியும் ஒரு ஃபேக் பீப்புள், சரியா?
ம். ம்.
அவங்க ரெண்டு பேரும் இந்த 4-3க்கு என்ன கேட்டகரியில வர முடியும்னா, சிச்சுவேஷனை மக்களை மேனிப்புலேட் பண்ணி தன்னுடைய மெச்சூரிட்டி நல்லா இருக்கு அப்படின்னு சிச்சுவேஷனை மெச்சூரிட்டியை வச்சு ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த மெச்சூரிட்டி தான் இந்த மூணு பேரால பார்க்க முடிய ஒரு. ஆனா நிஜ யதார்த்தம் என்னன்னா, இவங்க போலியாக்கி இந்த ஷோவை ஒருத்தவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல இப்படி இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை விட போலியா ஒரு மாதிரி ஃபேக்கா இருக்கக்கூடிய வியனா எவ்வளவோ பரவாயில்ல.
ம்.
ஏன்னா அவங்க வாலண்டரியா ஒரு ட்ரபிள் மேக்கரா இருந்தது இல்ல. இவங்க ரெண்டு பேரும் ட்ரபிள் சால்வர் மாதிரி நடிக்கிறது இருக்குல்ல, அதை கம்பேர் பண்ணும்போது வியனா மாதிரி நடிக்கிறது தப்பே கிடையாது என்னைய கேட்டா.
ம். ஓகே.
சோ சுபிக்ஷாவும் சபரியும் ஒரே தான், மேல் வெர்ஷன், இது ஃபீமேல் வெர்ஷன்.
ம்.
இவங்க ரெண்டு பேருமே ட்ரை பண்றது இவங்க சூப்பர் வெர்ஷன், சூப்பர் ஸ்மார்ட்னு அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த மும்மூர்த்திகளுக்கு கன்வின்சிங் ஃபேக்டரா வந்துட்டாங்க.
ம்.
அந்த கன்வின்சிங் ஃபேக்டர்ல இருந்ததுனாலதான் சபரி, இல்லைன்னா சபரியும் ஃபேக்கு, சுபிக்ஷாவும் ஃபேக்கு.
ம்.
ஸோ it is இப்படிதான் இருக்கும் இவங்க ரெண்டு பேரும். ஆனா இந்த கேட்டகரி இதுங்க ரெண்டும் திரும்பி பார்த்துச்சுன்னா மிச்சவங்க எல்லாம் சொல்ற அளவுக்கு கிடையாது.
ம். ம்.
இவங்க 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 மத்தவங்க எல்லாம் பண்ற அட்டூழியம் எல்லாம் இதுங்க ரெண்டும் பண்ணது கிடையாது.
ஓகே.
சோ அது கிடையாது. செகண்ட் வியனா. சோ நான் செகண்ட் வியனான்னு சொல்றதுக்கான மேஜரான காரணம், என்னுடைய காரணம் இதுதான்.
ம்.
என்னன்னா, முதல்ல இந்த பொண்ணு இந்த வீட்டுக்குள்ள ஒரு மேனிப்புலேட்டிவா ஆடினா அதுதான் ஸ்ட்ராட்டஜின்னு ஆடுச்சுன்னா, அந்த ஸ்ட்ராட்டஜி பார்க்க அக்லியா இருந்தாலும் அந்த கேம் யாரையும் போய் டெக்னிக்கலி ஒரு இரிட்டேட்டிவ்னஸ் யார் வம்புக்கும் போய் பண்றது இல்ல. இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு தன்னோட பிரசன்ஸை காமிக்கணும். தன்னோட பிரசன்ஸை எப்படி காமிக்கணும்னா, வீக்கெண்ட்ல ஸ்கோரிங் ஆகும், வீக் டேஸ்ல யார் ஒருத்தங்களை இந்த டார்கெட்டட விக்டிம் ஆக்கி விக்டிமையே மேனிப்புலேட் பண்ணி அந்த விக்டிம் மேனிப்புலேட்டையே அவங்களுக்கு அகைன்ஸ்டா திருப்பி கேம் ஆட வைக்கிறதுல பயங்கரமான தந்திரக்காரி. அண்ட் எல்லாத்துக்கும் மேல ரொம்ப எக்ஸ்பிரசிவா நம்ம எக்ஸ்பிரஷன்ஸா நம்மளோட குட் லுக்கை எப்படி கேபிட்டலைஸ் பண்ணணும்.
ம்.
இந்த பொண்ணுக்கு வராதது என்னன்னா நடிப்பு. அது இந்த சினிமா துறைக்கு எவ்வளவு ட்ரை பண்ணாலும் வரப்போறது கிடையாது.
பேச்சு.
அதனால இந்த ஏன்னா இந்த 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 இவங்களுக்கு அதாவது ஃபேக்கா இருக்கிறது ரொம்ப ரியலா வருது. ரியலா இருக்கிறது அவங்களால ஃபேக்கா பண்ணவே முடியாது.
ம்.
நான் ரியலா இருக்கேன்னு சொல்றதுதான் ஃபேக் அவங்க. ஆனா ஃபேக்கா இருக்கிறது இந்த கேமுக்கு தந்திரமா இருக்கிறதெல்லாம் திறமை சார்ந்த ஒரு விஷயம்.